தயா, என்ன இது? நல்ல மீனை நார பார்த்தாப்புல பார்த்தா? ம், ஏன் அப்படி பாக்குற? ஏன் அப்படி பாக்குறாரு?
काकी मदाका है, किलकी किला पात्र है,
ம், என்னது?
நிம்பல் மூஞ்சி நம்ம புரிஞ்சு எல்வா இருக்கிறான்னு சொல்றாங்க.
ஏய், என்னது என் மூஞ்சி இளவா இருக்கா?
किलका किलका है।
பயப்பட வேணாம். இது ஆழ்வா ஆழ்வா.
ஓ, அழகா இருக்குன்னு சொல்றாரு.
हाँ
ஆமா, என் மூஞ்சி எப்படி இருந்தா உங்களுக்கு என்னய்யா? உங்களுக்கு என்ன?
நிம்பல் அப்படி சொல்றான் இல்ல, நம்ம புரிஞ்சு படா ஜோசியர். கண்ணத்தி மேலே போட்டுக்கோமா, கண்ணத்தி மேலே போட்டுக்கோ. நிம்ம வாய்க்கு சொன்னா கைக்கே பலிக்கிறான் நம்ம புரிஞ்சு.
काकी किदी का मैं कदा है, किलकी का कदा कल्ती कला कम बिकल का है, किलकी चला कल किंग का किंग कहीं का है।
வா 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 வா. என்னையா கத்துறாரு? என்ன என்ன
நம்ம குறிஞ்சி இமைச்சி மலை இல்ல, இமைச்சி மலை, இமைச்சி மலை மேலே ஆறுநூறு வருஷம் வருஷம் தாங்கி கிடந்தாங்க.
है
பாவம் இருந்தாரா?
ஜோசியம் நிம்மளுக்கு ஜோசியம் சொல்றாங்க. தாங்கி மேல கீழே வைக்கிறாங்க, நம்ம குறிஞ்சி கை மேல கை வைக்கிறாங்க.
அப்படியா?
कक्का किदी कथा है,
நல்லா நல்லா பார்த்து சொல்றாங்களா?
किलका किले का है,
நிம்பல் கைக்கு மாத்துறாங்க.
அட என்னையா இது? ஜோசியம் பாக்குறேன்னு கைய பின்னாடி தடவி பாக்குறாரு.
நிம்பல் அப்படி சொல்றா இல்ல, நம்ம குறிஞ்சி இமேச்சி ஜோசியம், இமேச்சி ஜோசியம்.
ம்,
ஆறுநூறு வருஷம் கி ஜோசியம் கத்துனா இல்ல ஜோசியம் புது ரேகை பின்னாலே பாக்குறாங்க.
ஓ,
என்ன
काकी मलाका किली का का मिनी का तिली का तलकी का है।
என்ன சொல்லுது?
நிம்பளுக்கு படா படா யோகம் வர்றான் நம்ம குறிஞ்சி சொல்றான்.
किया
யோகா வருதா? என் பொழப்ப யோகமா தான் இருக்கு.
कला है, मिलमी मला का है, तिलका का किलकी तला की की माँ का कं करे का तिली कल चिरी का है,
ம்
என்னது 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 சொல்றாரு?
நிம்பளுக்கு நிம்பல் புருஷன் மேலே உசுர், நிம்பல் புருஷனுக்கு நிம்பல் மேலே உசுர், நிம்பல் ரெண்டு பேருக்கு உசுர்க்கு மேலே தோஸ்து.
ஆ, ம், நீ சொல்றதெல்லாம் நெசந்தான். என் புருஷனுக்கு என் மேல உசுறுதான். நான் என்ன பேச்சு பேசினாலும் கேட்டுக்கிட்டு, நான் போடுறத தின்னுட்டு, நான் கொடுக்கறத உடுத்திட்டு தான் மண்டு மாதிரி இருக்கும். வந்து சேர்ந்தான் அவ்வளோன்னு அவ்வளவுதான், என் குடும்பமே போச்சு.
मलामी मला की की हाँ किलकी मा मला की बाकी करी का मता के
என்னது என் காத்துல வந்து என்னென்னமோ சொல்லுது? என்ன சொல்றாரு?
நிம்பல் வீட்டுக்கு மேலே சக்லாத்தி வர்றாங்க, சக்லாத்திலே சக்லாத்தி வர்றாங்க.
என்னது? அடச்சே, சக்கரத்துக்கு வர வேண்டாம், உங்க சாட்சியுமே வேண்டாம், வாங்க.
मले मा मला की कालकी मता के कटा के है।
நிம்பல் வீட்டுக்கு மேலே சக்லாத்தி வரல, நிம்பல் புருஷனுக்கு சத் போறாங்க, உசுர்க்கு போறாங்க.
ஐயா ஐயா, என் புருஷன் ஒண்ணும் சாவாதே. நீ ஈய குண்டா தூக்கி போட்டாலும் சாவாது, மலையில இருந்து உருட்டினாலும் நசுங்காது. அத பத்தி எனக்கு கவலையே இல்லை.
मला में बाती कली का ही बला कच्ची करहा है की मले का है काकी मला तिरकी का है कामी करे कला कटे का है कले कता है।
என்ன என்ன சொல்லுது?
நிம்பல் புருஷன் கி தொழில் காட் மேலே நர்க்கி பிடிக்கிறாங்க இல்ல, நர்க்கி பிடிக்கிறான்.
நறுக்கி பிடிக்கல, நறுக்கி பிடிக்கல, நரி பிடிக்கிறாரு. நரி நரி
நர்க்கி பிடிக்கிறான். காட் மேலே போறான், நர்க்கி பிடிக்கிறான். புலி சிங்கம் கரடி பக்கி பக்கி வர்றாங்கோ, தக்கி மேலே பட்டார்னு அடிக்கிறாங்கோ, தட்டார்னு மூளை செதறாங்கோ, உசுர்க்கி போறாங்கோ, செத்து போறாங்கோ. நிம்பல் புருஷன்
நான் என்ன பண்ணுவேன்? சீலா பாலா, ஐயோ என்ன ராமு, என் புருஷன் செத்து போடுவாமா? சாமி சாமி, நீ எது வேணாலும் சொல்லு சாமி, என்ன செய்யணும் சாமி? சாகாம இருக்கு. அவர் செத்து போட்டு எனக்கு யாரும் இல்லை.
தலாக்கி மதா ஹை
நிம்பல் கோவப்படுறான் இல்லே,
மிலி மீ மிலி தலாக்கா ஹை,
நிம்பல் சண்டை செய்யறான் இல்லே,
சிக்ரி சிக்ரி கரா தலா ஹை.
ஆ நிம்பல் வீட்டுக்கு மேலே சக்லாத்தி வந்தாலும் சண்டை செய்யறான் இல்லே,
மலிமா பாத்திலி தலாக்கி கில்கி தா தலாக் க்ரிக் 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 க்ரிக்.
ஆ நிம்பல் வீட்டுக்கு மேலே சக்லாத்தி வந்தாலும் நிம்கி வீட்டுக்கு மேலே மகாராணி.
எனக்கு மகாராணியா வேண்டாம், என் சக்களத்தையே நல்லா மகாராணியா இருக்கட்டும். என் புருஷனுக்கு ஒண்ணும் இல்லாம அவளோட சந்தோஷமா இருந்தா எனக்கு அது போதும். என் புருஷனுக்கு ஒண்ணும் வரக்கூடாது.
हाँ मिलीमा चलकी तला कती पार्टी मलित्री प्रदा का कुलवलक क्रिया है।
ஆ நிம்கி புருஷன் கி பட்டா கண்டம் இருக்கிறாங்கோ, நிம்பல் புருஷன் கி ஒரு மாசத்துக்குள்ளே இருக்கிறாங்கோ, செத்து போறாங்கோ.
मिलीमा चलकी माला मिदी कलक त्रुहा है तीली मला तलक काली क्रिक क्रिक करता है।
நிம்பல் புருஷன் கி ஆ சக்லாத்தி பேர் ஆ பவளம் கி நிம்பல் புருஷன் கி ஒரு மாசத்துக்குள்ளே கல்யாணம் செய்து வைக்கிறாங்கோ, நிம்பல் புருஷன் கி உசுர்க்கி இங்கே தங்குறாங்கோ, கண்டம் போறாங்கோ.
சரி, பவளத்தை கட்டி வைக்கிறேன் நான். என் புருஷனுக்கு ஒண்ணு வராது, நல்லா இருப்பாங்களா?
பரவாயில்லை, நல்லா இருக்கிறாங்க.
நல்லா இருக்கிறாங்க. சாமி சாமி, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க சாமி.
மிலி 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 கலா கத்தின் கிரிக்கா கா தோடு
நம்ம புரிஞ்சு இங்கே திங்கிறான் இல்ல, இமைக்கு மேலே பழையன் திங்கிறான்.
அப்பா.
என்ன மாயா?
அரண்மனைக்கு தானே?
ஆமாம்.
அப்பா, அவர்
எவர்?
இளவரசர்.
இளவரசரா? <laughs> இப்போது அவர் இளவரசர் இல்லை, அரசர்.
சரிப்பா, அரசர் ஏன் முன்போல் இங்கு வருவதில்லை?
முன்பு இளவரசராக இருந்தார், இப்போது அரசராகி விட்டார் அல்லவா?
அரசர் ஆனால் என்னப்பா, இங்கு வரக்கூடாதா?
மாயா, விளையாட்டு குழந்தை போல் பேசாதே. இளவரசர் அழகேசன் கலை கேளிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார். அரசர் அழகேசன் ஆட்சியிலும் ஆண்டவன் பக்தியிலுமே ஈடுபட்டிருக்கிறார்.
அதனால் என்னப்பா, ஆண்டவன் பக்தியில் ஈடுபட்டால் அன்பு கொண்டவர்களை அடியோடு மறந்துவிட வேண்டுமா?
மாயா, அவர் மனதில் இப்போது ஆசாபாசங்களுக்கிடமே இல்லை. அவர் பெண்களையே பார்ப்பதில்லை என்று விரதம் கொண்டிருக்கிறார்.
ஆசாபாசங்களுக்கு கட்டுப்படாதவர் பெண்களை பார்த்தால் என்னப்பா?
அது அவர் இஷ்டம்.
அவர் இஷ்டம். அன்பை வளர்த்தி ஆசை காட்டி மோசம் செய்வது அவர் இஷ்டம். என் இதயத்தில் காதலை வளர்த்து கைவிட்டு விட்டாரே, இது என்ன நீதி?
மாயா, உன் இதயத்தில் நீ வளர்த்த காதல் பாலைவனத்தில் நட்ட பயிர்.
அப்பா, அவர் நம்பிக்கை முட்டாமல் நான் ஒருதலை காதல் வளர்த்து விட்டேனா? அவர் என்னை தேடி வரவில்லையா? என்னோடு நெருங்கி பழகவில்லையா? கண்ணாலும் வாயாலும் காதல் மொழிகள் பேசவில்லையா?
இருக்கலாம். பாசபந்தங்களுக்கு அவரை ஆளாக்க பிரயத்தனப்பட்டால் மறுபடியும் அவர் எங்கேயாவது போய்விடுவார். நாடு நஷ்டமடையும்.
நாட்டின் நஷ்டத்தை பற்றி பேசுகிறீர்களே, என்னுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் உணர்ந்தீர்களா?
மாயா, உன் கஷ்ட நஷ்டங்களை நான் உணராவிட்டால் வேறு யார்தான் உணர்வார்கள்? பரம்பரையாக அரசரிட்ட உப்பை தின்று வளர்ந்தது நம் குடும்பம். அரசருக்கும் நாட்டுக்கும் பணி செய்ய வேண்டியது நமது முதற்கடன். அந்த கடனை செய்து முடிப்பதில் சொந்த கஷ்ட நஷ்டங்களை பாராட்டி எறியார் நம் முன்னோர். என் மகள் மாயாவின் உடலில் மட்டும் அத்தகைய தியாகரத்தம் ஓடவில்லையா?
என்னப்பா சொல்லுகிறீர்கள்?
நான் சொல்வதை செய்வது கஷ்டம்தான், ஆனால் செய்துதான் தீர வேண்டும். நாட்டின் நலனுக்காக நீ உன் காதலை தியாகம் செய்துதான் ஆக வேண்டும்.
அப்பா!
உதடு ஜெயசக்தி என்று உச்சரிக்கிறது, உள்ளம் பெண்களை வெறுக்கிறது.
துறவி அல்லவா மகாராணி?
போலி துறவு. உண்மை துறவிக்கு விருப்பு வெறுப்பு கிடையாது. அற்பத்திற்கெல்லாம் கோபம் வராது.
சாதாரண மரியாதை கூட தெரியவில்லையே.
மமதை இருக்கும் இடத்தில் மரியாதை எப்படி இருக்கும்?
ஓலையை கிழித்து அவமானப்படுத்தி விட்டாரே.
அவருக்கு தெரிந்ததை அவர் செய்தார், எனக்கு தெரிந்ததை நான் செய்து காட்டுகிறேன்.
மந்திரி மதிவாணர் இருக்கிறாரோ?
இல்லையே. யாரடி துர்கா? யார் நீங்கள்?
விளங்காது. உங்கள் பெயர் தானே மாயா?
ஆம்.
நான் ஒரு வைர வியாபாரி. உங்க அப்பாவுக்கும் எனக்கும் நீண்ட நாளாக அறிமுகம் உண்டு. நாம் இங்கு வந்து வருஷம் பத்து இருக்குமா உத்திரம்?
இருக்குமா தம்பி பத்திரம்?
ஏன் இருக்காது? அம்மா அப்பா அரியா குழந்தையாச்சே.
அட நீ ஒண்ணு தம்பி, இப்பவும் கூட அப்படித்தான் தெரியுது.
உலகத்தில் எத்தனை வகை ரத்தினங்கள் இருக்கிறதோ அத்தனை வகைகளும் அடியே நடந்தான் இருக்கிறது.
அப்பா அரண்மனைக்கு போயிருக்கிறார். இருந்தால்
பரவாயில்ல.
என் கைச்சரக்கை பார்த்து விட்டு நீங்கள் சரி என்றால் அப்பா ஒப்புக்கொள்ள மாட்டாரா என்ன? இது கன்னி பெண்கள் அணிய வேண்டிய கங்கணம்.
அப்படின்னா அது அம்மாவுக்கு தேவைதான்.
ஓஹோ, இன்னும் உனக்கு மனமாகவில்லை போல இருக்கு.
எதுவும் ஆகல.
ஏன்?
இஷ்டமில்லை.
தக்க மணாளன் வராத குறைதான். என்ன பத்திரம்?
இருக்கும் இருக்கும்.
காந்தீவ மன்னனுக்கு
மிக மிக பொருத்தம்.
காந்திபனை உங்களுக்கு தெரியுமா?
அவரேதான் நான், நானேதான் அவர். அவ்வளவு தொடர்பு இருவருக்கும்.
பவளா பவளா, இந்த அடுப்பை கொஞ்சம் பாத்துக்க உள்ள.
என்னவா பவளத்துக்கு? ஏ, நீ வச்ச வேலைக்காரியனா? அதெல்லாம் ஒண்ணும் பார்க்க முடியாது.
இல்ல நான் சொல்றத கேளுமா.
என்ன இல்ல இல்ல, நீ என்ன சொல்றது நான் என்ன கேக்குறது?
ஏமா அப்படி விவரம் புரியாம பேசுற?
ஆமா, நீ விவரம் புரிஞ்சவ, நான் விவரம் புரியாதவ.
இந்த பாரு கண்ணு பவளம், எங்க அம்மா இல்ல, ஏன் இப்படி சண்டைக்காரி மாதிரி?
யார் சண்டைக்கு வர்றாங்க? நீ தான் சண்டைக்காரி.
இங்க பாருமா, மச்சான் பசியோட வருவாரு. இந்த கஞ்ச காய்ச்சி நீ இறக்கி வை, நான் கடிச்சுக்க மாங்காய் கொண்டு வரேம்மா. ஏன் அப்படி பாக்குற? என்ன அப்படி பாக்குறிய?
ஏய், என்ன புள்ள சண்டை ஆரம்பமா?
உனக்கு வேலை இல்ல, எப்ப பார்த்தாலும் சண்டை மேலதான். இந்த வாரு மச்சான், நீயும் பவளமும் பேசிக்கிட்டு இருங்க, நான் கஞ்சிக்கு மாங்காய் கொண்டு வரேன்.
எங்க நூத்தம் சொல்லு, நூத்தம் சொல்லு. ஐயோ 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 ஐயோ. ஆமா, இவ என்ன கஞ்சிக்கு மாங்காய் கொண்டுட்டு வரேன்னு உன்னை கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி விட்டு போறாளே.
அதானே புரியல. எப்ப பார்த்தாலும் புலியாட்டம் உரிமிட்டு கிடப்பா, இப்ப என்னடா பசு போல ஆயிட்டாளே.
ஆயிட்டாளே. ஒருவேளை நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து முட்டுவாளோ?
அது என்னமோ எனக்கு ஒண்ணும் புரியல.
இதெல்லாம் இவர்கிட்ட இருக்கு இந்த ஜூச்சமம் எல்லாம்.
என்னது?
என்னவா கட்டாக்கிங்களா கத்திலிக்கு மடா மடா திரி பிடி கட்டு கிடு கிடு கிட்டி.
ஐயோ, இது என்ன பாஷை?
அதான்.
ஓஹோ, அப்படியா சங்கதி?
அதான் காரணம்.
மறைத்து மூடி பயனில்லை. வேண்டியவர்களிடத்தில் உண்மையை சொன்னால் தானே உதவி செய்ய முடியும்.
உண்மைதான். எனக்கு கல்யாணத்தில் இஷ்டமில்லை.
<laughs> விந்தையாக இருக்கிறது. கல்யாணத்தில் இஷ்டமில்லாத கன்னிகள் உண்டா? மாயா, ஒரு அழகிய அரசன் உன்னை விரும்பினால் நீ என்ன மறுத்தா விடுவாய்?
அதுதான் கனவாகிவிட்டது.
என்னென்ன கனவாய் விட்டதா? அப்படி என்றால் நீ ஒரு அரசன் மேல் காதல் கொண்டு கனவு காண்கிறாய் என்று சொல்.
இல்லை.
என்ன இல்லை? <laughs> உன் முகம்தான் மனதில் உள்ளதை அப்பட்டமாக சொல்லுகிறதே. பயப்படாதே மாயா, கண்ணக்குள் சாத்த ஒரு இடம் வேண்டும். என்னை நம்பி உன் காதல் ரகசியத்தை சொல். என்னால் ஆன உதவி செய்கிறேன்.
ரகசியம் ரகசியமாக இருக்க வேண்டுமே.
ஓ, இங்கே பேச வேண்டாம் என்கிறாயா? அப்படி என்றால் இன்றிரவு ஆலங்காட்டு கோயிலில் சந்திப்போம்.
ஆண்டவனே இல்லையே, ஆண்டவனே இல்லையே, ஆண்டவனே இல்லையே. தில்லை தாண்டவனே உன் போல் தாரணி மீதினிலே ஆண்டவனே இல்லையே. தில்லை தாண்டவனே உன் போல் தாரணி மீதினிலே ஆண்டவனே இல்லையே. அலைமகள் தலை மீதில் நிலையானதே. ஆ ஆ ஆ அலைமகள் தலை மீதில் நிலையானதே, மலைமகள் இடபாகம் மறைவானதே. அலைமகள் தலை மீதில் நிலையானதே, மலைமகள் இடபாகம் மறைவானதே. உலகமே உனை தேடும் ஒளியானதே, உலகமே உனை தேடும் ஒளியானதே. உனையல்லாது ஓர் அணுவும் அசையாது உண்மையாவும் புரியாத உலகில் வேறொரு ஆண்டவனே இல்லையே. தில்லை தாண்டவனே உன் போல் தாரணி மீதினிலே ஆண்டவனே இல்லையே. பக்தர்கள் போற்றுவார் பலர் உன்னை தூற்றுவார், பக்தர்கள் போற்றுவார் பலர் உன்னை தூற்றுவார். இத்தரையில் மாந்தர் எதையுமே மாற்றுவார், இத்தரையில் மாந்தர் எதையுமே மாற்றுவார். பக்தியம் மறைந்தாலும் சத்தியம் மறையாது, பக்தியம் மறைந்தாலும் சத்தியம் மறையாது. பரமஞான சிவஞான பிரம்மமே பாருலாவும் உனையன்றி வாழ்வில் வேறொரு ஆண்டவனே இல்லையே. தில்லை தாண்டவனே உன் போல் தாரணி மீதினிலே ஆண்டவனே இல்லையே.
இது ருசி.
கனியா கவிதையா?
இரண்டும் தான். கனி நாவுக்கு ருசி, கவிதை கருத்துக்கு ருசி.
<laughs> எல்லாம் கடவுள் படைப்பு. கடவுளின் தன்மையை உணராதவருக்கு கனி ருச்சிதான் தெரியும், கருத்து ருச்சி தெரியாது. சாட்டையில்லா பம்பரம் போல் ஜகத்தை ஆட்டி வைப்பவன் அவன் உருவம் தவறு.
கடவுள். பலவிதம்.
உருவமற்றவன் அவன். உருவமற்று ஒவ்வொருவர் உள்ளத்திலும் கோவில் கொண்டவன்.
ஆனால் விக்கிரகங்கள்
அவனுடைய பல அலுவல்களின் சின்னங்கள், பல உருவங்கள். பார்ப்பதை மட்டுமே உணரக்கூடிய பாமர மக்களுக்காகத்தான் பல உருவங்கள் உண்டாக்கப்பட்டன. ஆனால் பக்குவம் அடைந்தோர்க்கு உணர்வே கடவுள், உள்ளமே கோவில்.
ஆஹா, கல்லால் அடித்த சிலை அல்ல, கருத்தை வளர்க்கும் இடம் என்ன? கல் விக்கிரகம், கல் விக்கிரகம்.
<laughs> கவிதைக்கும் கலைக்கும் உறவு
காதல். கவிதை காதலன், கலை காதலி.
ஜெய சக்தி. யார் நீ?
கலை காதலி.
என்ன உரிமை?
ஆம், இளமையின் இன்ப உரிமை.
அரண்மனை வாயில் உன்னை எப்படி அனுமதித்தது?
<laughs> வேதாந்தி சந்நிதிக்கு வேலியுண்டா? மனம் வைத்தே வழி தெரிந்தது.
வந்த வழியே திரும்பி போகலாம்.
பின்னால் நடக்க நான் பேதை அல்ல. முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டாள் இந்த ராணி லலிதாங்கி.
ராணி லலிதாங்கி, ஜெயசக்தி. பருவத்திற்கு அடிமையாகி பகுத்தறிவை இழந்த ராணி லலிதாங்கி, பதவியை மறந்து பரதேசம் புகுந்த ராணி லலிதாங்கி, அழையா வீட்டுக்குள் நுழைந்த அர்த்தமற்று பிதற்றும் ராணி லலிதாங்கி.
<laughs> பருவத்து கடுமையானேன், பகுத்தறிவை இழக்கவில்லை. பரதேசம் புகுந்தேன், பதவியை மறக்கவில்லை. அழையாத வீடு நுழைந்தேன், அர்த்தமற்று பிதற்றவில்லை. எட்டாத வானில் இருக்கும் கார்முகிலை கண்டு கலாபமயில் இறகு விரித்தாடவில்லையா? ஆதவனைக் கண்டு அரவிந்த மலர் அழகு நகை புரியவில்லையா?
கவிராயரே, இவ்வம்மையாரை இந்த இடத்தை விட்டு அகற்றுங்கள்.
<laughs> இடத்தை விட்டு வெளியேற்றலாம், மனத்தை விட்டு அகற்ற முடியாது. நாட்டை விட்டு வெளியேற்றலாம், நாவை விட்டு வெளியேற்ற முடியாது. இன்றில்லாவிட்டாலும் என்றாவது நான் வெற்றி பெறுவேன்.
ம், ஜெயசக்தி.
பார்க்கலாம்.
ஓடுங்கள், துரத்தி பிடியுங்கள் அவர்களை.
தக்க சமயத்தில் வந்து உதவினீர்கள், நன்றி.
ஒரு பெண்ணிடத்தில் வீரங்காட்டும் பேடிகள் ஓடிவிட்டார்கள்.
தங்களுக்கு மிகவும் சிரமம்.
அப்படி ஒன்றும் இல்லை. இந்த நேரத்தில் இந்த இடத்தில் ராணியை சந்திப்பேன் என்று நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. தாங்கள் இங்கு வந்த காரணம்?
தாங்கள்
அந்நியன் இல்லை, தங்களுக்கு வேண்டியவன் தான். ராணி லலிதாங்கியின் கடாட்சத்திற்கு தவங்கிடக்கும் பக்தன் காந்தீபன்.
காந்தீபன்?
ஆமா.
காந்தீப மன்னரா? என்ன என் பாக்கியம்! மலைநாட்டு மன்னனுக்காக காத்திருக்கிறார்கள் எத்தனையோ அழகு ராணிகள். நான் எம்மாத்திரம்?
அப்படி அல்ல, ஆயிரம் நட்சத்திரங்கள் ஒன்று சேர்ந்தாலும் உன்னுடைய சந்திரமுகத்திற்கு ஈடாகுமா?
முகஸ்துதி முகஸ்துதி. இப்போது புகழ் மாலை சூட்டி பின்னால்
ஏமாற்றி விடுவேன் என்று எண்ணுகிறாயா? ஜெய், மகாராணிக்கு மேலும் ஆபத்து எதுவும் ஏற்படாமல் பாதுகாப்புடன் அழைத்துச் செல்லுங்கள் நம் நாட்டிற்கு.
தங்கள் நாட்டிற்கு அவசியம் அவசியம்.
மகாராணி, அந்த கத்தி எப்படி கொடுங்கள்.
ஓஹோ,
ஜெய், மகாராணியை மிக ஜாக்கிரதையாக அழைத்து வாருங்கள். என்ன மதே?
ஜெய சக்தி, யார் நீ?
ராணி லலிதாங்கி. எட்டாத வானில் இருக்கும் கார்முகிலை கண்டு கலாபமயில் இறகு விரித்தாடவில்லையா? ஆதவனை கண்டு அரவிந்த மலர் அழகு நகை புரியவில்லையா?
ஜெய சக்தி, இந்த இடத்தை விட்டு வெளியேறிவிடு.
இடத்தை விட்டு வெளியேற்றலாம், மனதை விட்டு வெளியேற்ற முடியாது. நாட்டை விட்டு வெளியேற்றலாம், நாவை விட்டு வெளியேற்ற முடியாது.
காதலுக்கு கண்ணில்லே காதில்லே கேளாயோ, ஜாதியில்லே பேதமில்லே நீ எண்ணி பாராயோ. காதலுக்கு கண்ணில்லே காதில்லே கேளாயோ, ஜாதியில்லே பேதமில்லே நீ எண்ணி பாராயோ. வாலிபத்தின் வானத்திலே வர்ணவில்லும் தோணுமடா, வாலிபத்தின் வானத்திலே வர்ணவில்லும் தோணுமடா. பாலையிலே காண்பதெல்லாம் காணல் நீராகுமடா. பாலையிலே காண்பதெல்லாம் காணல் நீராகுமடா. நீலமயில் மேகத்தினால் தேடி வந்து ஆடுமடா. நீலமயில் மேகத்தினால் தேடி வந்து ஆடுமடா. நெஞ்சத்திலே மிஞ்சியதோ நேசம் தந்தோடுமடா. நெஞ்சத்திலே மிஞ்சியதோ நேசம் தந்தோடுமடா. ஆ, காதலுக்கு கண்ணில்லே காதில்லே கேளாயோ, ஜாதியில்லே பேதமில்லே நீ எண்ணி பாராயோ. மின்னுவதை பொன்னெனவே எண்ணுவதும் ஈனமடா. மின்னுவதை பொன்னெனவே எண்ணுவதும் ஈனமடா. புன்னகையின் ஜாடையிலே மயங்குவதும் மாயையடா. புன்னகையின் ஜாடையிலே மயங்குவதும் மாயையடா. கண்ணிலாடும் பாவையிலே காதல் பிம்பம் காணுமடா. கண்ணிலாடும் பாவையிலே காதல் பிம்பம் காணுமடா. காளையான வயதினிலே கட்டுப்பாடு வேணுமடா. காளையான வயதினிலே கட்டுப்பாடு வேணுமடா. ஆ, காதலுக்கு கண்ணில்லே காதில்லே கேளாயோ, ஜாதியிலே பேதமில்லே நீ எண்ணி பாரடா. நீ எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா.